நீங்க முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அடுத்து ஐயா இன்னொன்னு, நீங்க வியூவா இருந்தாலும் பத்திரப்பதிவுத்துறை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. பதிவு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, உயிருடன் இருக்கிற ஒரு நபர் உயிருடன் இருக்கிற இன்னொரு நபருக்கு பிரதிப்பிரயோஜனம் பெற்றுக்கொண்டு பாராதீனம் செய்யும் பொழுது ஒரு சிறையை நடக்குது. உயிருடன் இருக்க ஒரு நபர் உயிரோட இன்னொரு நபருக்கு பிரதிப்பிரயோஜனம் பெற்றுக்கொண்டு பாராதீனம், அது தானம் எது வேணா இருக்கலாம், பாராதீனம் செய்யும் பொழுது அந்த டைம் நான் உங்களுக்கு இப்ப கிடை கொடுக்குற டைம், இப்போ ஒரு செல்லுல ஒரு அணுல ஒரு நியூக்ளியஸ்னு ஒரு இருக்கும். அறிவியல் பாடத்துல உங்களுக்கு சொல்லுவாங்க, ஒரு நியூக்ளியஸை சுத்தி எலக்ட்ரான் புரோட்டான் தான் நிறைய சுத்தி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல இந்த டிரான்சாக்சன் டைம்ல அந்த பிரசன்ட் அட் பிரசன்ட் அந்த பிரசன்ட்ல இந்த நாட்டுல என்னெல்லாம் சட்டம் சுத்தி வருதோ அந்த சட்டத்துல இது செல்லணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பர் ஆக்ட் பூமிதானமா, ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பர் ஆக்ட் படியும் பதிவு சட்டப்படியும் கிரையம் நடக்குது. ஆனா அந்த டைம்ல இதை சுத்தி என்ன சட்டம்லாம் இருக்கோ, இதை சுத்தி என்ன சட்டம்லாம் இருக்கோ அந்த சட்டத்துல செல்லாதனால இந்த கிரையம் செல்லாது. இப்போ ஒரு minor இந்த கிரயத்தை கொடுத்துட்டா மேஜர் சட்டப்படி செல்லாது. ஒரு ஆள் மாறாட்டம் பண்ணி இந்த பத்திரத்தை எழுதிட்டா கிரிமினல் சட்டப்படி அது செல்லாது. ரைட்டுங்களா? பூமிதானம்னு பதிவு செய்யப்பட்ட ஒரு சொத்தை சம்பந்தம் இல்லாத ரெண்டு பேர் பத்திரம் போட்டுக்கிட்டா பூமிதான சட்டப்படி அது செல்லாது. உங்களுக்கு புரியுதுங்களா? கோயில் சட்டப்படி அது கோயில் சொத்துன்னு இருக்கிற பட்சத்துல அதை நாம எழுதிக்கிட்டா கோயில் சட்டப்படி அது செல்லாது. நில உச்சவரம்பு சட்டத்துல அரசு உபரி சர்ப்ளஸ் அப்படின்னு வச்ச நிலத்தை உபரின்னு வச்சுட்டா அதை நாம வித்தா அது வந்து செல்லாது சீலிங் ஆக்ட் படி. புறம்போக்கு நில சட்டத்துல இப்ப போய் பதிஞ்சீங்கன்னா செல்லாது. பஞ்சம நில சட்டத்துல இப்ப போய் பதிஞ்சீங்கன்னா செல்லாது. அப்ப நீங்க புரிஞ்சுக்கோங்க, நாம பத்திரம் பதிகிற நேரத்துல இல்லையா, பத்திரம் பதிகிற நேரத்துல என்னெல்லாம் சட்டம் இருக்கோ அதெல்லாம் நாம கவனிக்கணும்னு சொல்லுது. நாம கவனிக்க மாட்டோம். அப்படி சட்டம் பத்திரம் பதிகிற நேரத்துல அந்த சட்டம் செல்லாதுன்னு ஓட்ட போட்டு இந்த சொத்தை பணமா ஆக்கிருது, ஊழ முட்டையா மாத்திருது. கோழி முட்டையில ஊழ முட்டை இருக்குல்ல, எல்லா முட்டையும் முட்டை கிடையாதுல்ல. அது போல எல்லா பத்திரமும் நல்ல பத்திரம் கிடையாது. இல்லா நிலை பத்திரம்னு ஒண்ணு இருக்கிறது. இல்லா நிலை பத்திரம் ஒண்ணு இருக்கு. சார் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி பூமிதான பத்திரம் நான் பதிஞ்சேன் சார், இல்ல அது ஊழ முட்டை. என்னது அது ஊழ முட்டை? பூமிதான சட்டப்படி அதை பார்த்தா அது செல்லாது. நீங்க எப்படி சொல்றீங்க? நான் தான் காசு கொடுத்து பத்திரம் பதிஞ்சேனே. பத்திரம் பதிஞ்சீங்கய்யா, அந்த வந்து அது ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பர் ஆக்ட் படி பதிஞ்சீங்க. அந்த பதிகிறதுல சுத்தி என்ன சுத்தி வருதோ அந்த சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கணும்னு சொல்லுது. அந்த கண்டிஷனை மறந்துடுறோம். பிரதி பிரயோஜனத்தை பாக்குறோம், பாராதீனத்தை பாக்குறோம், வாங்குற இருக்கிறவரோட ஆளறி அடையாளத்தை பாக்குறோம், அவங்களுக்கு எல்லாம் அந்த சொத்து விவரம் பாக்குறோம், அனுபவத்தை உரிமை இருக்கான்னு பாக்குறோம், பட்டா இருக்கான்னு பாக்குறோம். அந்த நேரத்துல என்ன சட்ட தடை இருக்கா தெரியாது. அங்க பக்கத்துல ஒருத்தர் வில்லு வச்சுட்டு இருக்கான் பூமிதானம், இந்த பக்கம் வில்லு வச்சுட்டு ஹெச்ஆர்என்சி, இந்த பக்கம் சர்ப்ளஸ் லேண்ட் சீலிங்கு, இந்த பக்கம் அர்பன் லேண்ட் சீலிங்கு, இந்த பக்கம் மேஜர் சட்டம், இந்த பக்கம் கிரிமினல் சட்டம், இந்த பக்கம் பேங்க் சட்டம், இப்படி ஊறுபட்ட சட்டம். நீங்க டிரான்சாக்சன் பண்ணும்போது இந்த துப்பாக்கியில சுட்டு செல்லாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நின்றுகிட்டு இருக்கு. அந்த பிரசன்ட்ல அது சுத்திக்கிட்டு இருக்கு. அதுல எது இது வந்தாலும் அந்த பத்திரம் செல்லாது. அப்ப நாம புரிஞ்சுக்கணும், நீங்க பூமி தானம் உருவாக்குவதற்கு முன்னாடி பத்திரம் போட்டீங்கன்னா அது செல்லும். பூமி தானம் உருவானது ஐம்பதுக்கு பிறகுதான். அதுக்கு முன்னாடி பத்திரம் வச்சிருந்தீங்கன்னா அது செல்லும். அதுக்கப்புறம் நீங்க எந்த பத்திரம் போட்டு அது பூமி தானத்துல அவங்க பேர்ல அது பதிவாயிருந்தா நீங்க என்ன பாராதினம் தானம் விக்கிரயம் எது செஞ்சாலும் இந்த ஐயாந்தலா சட்டத்தின் கண்முன் அது செல்லாது. சாமானிய கண்முன் அது செல்லும். பத்திரமே பதிஞ்சாச்சுப்பா அப்படின்ட்டு, ரைட்டா? ஆனா கோர்ட்டுக்கு போய் இது செல்லாது அப்படின்னு செல்லுமா செல்லாதுன்னு கேட்டா கோர்ட்டு உன் பத்திரம் செல்லாது அப்படின்னு சொல்லிடுவான். பூமிதான ஆபீசர் வருவாரு, ஐயா இது பூமிதான போர்டுக்கு சொந்தமானது, இது எங்களுக்கு இந்த வருஷம் பதிவாயிருக்கு. இப்போ அதிகாரிக்கு அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது, எங்க கணக்குல இது இருக்குது, அதனால இது எங்க இடம், நீங்க எத்தனை பத்திரம் பதிஞ்சிருந்தாலும் அது உங்களை கட்டுப்படுத்தாது. என்னது, எந்த பத்திரம் பதிஞ்சாலும் அது எங்களை கட்டுப்படுத்தாது. உடனடியாக நீங்க காலி பண்ணுங்க, உடனடியாக நான் அதை குடிசை மாற்று வாரியத்துக்கு கொடுக்க போறோம், ஒரு கலெக்டருக்கு அந்த இடம் தேவைப்படுது, ஏழைகளுக்கு வீடு கட்ட தேவைப்படுது இப்படின்னு சொல்லி வந்து நோட்டீஸ் ஒரு ஃபைன் மார்னிங் காலையில கோட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியர் டப டபன் ஜீப்ல வந்தா நீங்க விட்டுட்டு போயிடணும். என்னது விட்டுட்டு போயிடணும். அப்போ இப்பவே எப்படி வேலை பார்க்கணும்? இப்ப என்ன பார்க்கணும்னா, அது பூமி தானம் பதிவானாலும் சரி, அது கிராம தானம்.